அனைவருக்கும் வணக்கம். அதாவது அன்பு தபிதா ஐயா, என்னோட பையன் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தஞ்சி ஏஎம் ராஜபாளையம் அப்படின்னு கொடுத்து கமெண்ட்டை முடிச்சிட்டாங்க. அதாவது மனல மன வளர்ச்சி பாதிப்பு ஏன் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அவங்க பையனோட இப்போ தான் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் மூணாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பத்து இருபத்தஞ்சி ஏஎம், அதாவது காலையில் பிறந்த குழந்தைக்கு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மன வளர்ச்சி இருக்கக்கூடாது அப்படின்னா லக்கணம் கெட்டு, லக்கணம் கெட்டுன்னா லக்கணம் பாபத்துவம் அடைஞ்சிருக்கணும். சனி செவ்வாயினுடைய பார்வை கடுமையான பாபத்துவம் அடைந்திருந்து லக்னாதிபதியும் பாபத்துவம் அடைந்திருந்து எட்டாம் இடமும், அதாவது ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய எட்டாம் இடமும் பாதிப்படைஞ்சிருந்தால் தான் சந்திரனும் மனதை குறிக்கக்கூடிய சந்திரனும் மன வளர்ச்சி இல்லாத அளவுக்கு ஒரு காரணமான கிரகங்கள். இந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா திரையில் கொண்டாட முடியல, இருந்தாலும் ஜாதகத்தை சொல்கிறேன். யாருக்கு? அன்பு தபிதா. லக்கணமாக வந்திருக்கிறது ரிஷப லக்கணம். ஐந்தில், அதாவது ஐந்தில் கேது, ஒம்போதில் சந்திரன், பத்தில் சனி செவ்வாய், பதினொன்றில் சுக்கிரன் சூரியன் ராகு, பன்னெண்டில் குரு புதன். இதுதான் இந்த குழந்தையோட ஜாதக அமைப்பு. லக்கணம் இயல்பாக இருக்கிறது. அன்பு தபிதா தெளிவாக புரிஞ்சுங்க, குழந்தைக்கு எந்தவித பாதிப்பும் வராது. காரணம் லக்கணம் இயல்பாக இருக்கிறது. சனியுடன் சேர்ந்த செவ்வாயின் பார்வை மட்டும் இருக்கிறது. அதுவும் லக்கணம் இருபத்தி நாலு டிகிரியில் இருக்க செவ்வாய் பதினாலு டிகிரியிலிருந்து நாலாம் பார்வையாக பார்க்கிறார். கிட்டத்தட்ட லக்கணத்துக்கும் செவ்வாய்க்கும் பத்து டிகிரி வித்தியாசம் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு இந்த பயம் வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அட்டமாதிபதியின் தசையில் இருக்கிறது அந்த குழந்தை. குரு தசையில், அதாவது சூரிய தசை நடப்பில் இருக்கிறது. இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சூரிய தசையில் புதன் புத்தி நடக்கும். சூரிய தசையில் புதன் புத்தி நடக்குது. அதாவது ரிஷப லக்கணத்துக்கு மூன்று நாலு கூடையவர்கள் மூன்றாம் இடத்ததிபதி மாரகாதிபதியாக வருவார். நான்காம் இடத்ததிபதி சூரியன் நான்காம் இடத்துக்கு எட்டில் மறைந்து உச்சனுடன் சேர்ந்திருக்கிறார், குருவின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் சூரியன் வந்து தன்னுடைய பாவத்துக்கு எட்டில் மறைஞ்சனால தாய்க்கு அந்த பயம் வந்திருக்கு. அதாவது அம்மாவை குறிக்க, இந்த குழந்தையினுடைய அம்மாவை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகம் சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கிறது. சனி செவ்வாய்க்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. இரண்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது டிகிரியில் சனி இருக்க, செவ்வாய் பதினாலு டிகிரியில் இருக்க, ஐந்து டிகிரிக்குள் சனி செவ்வாயின் இணைவு. வலுப்பெற்ற செவ்வாய், வலுப்பெற்ற சனி மூல திரிகோணத்தில் இருக்கிறனால நான்காம் பாவத்தை தாயை குறிக்கக்கூடிய நான்காம் பாவத்தை பார்க்கறனால இந்த குழந்தையினுடைய தாய்க்கு வந்த பயம் காரணம் அதுதான். நாலாம் பாவத்தை சனி செவ்வாய் பார்க்க, நாலாம் பாவகாதிபதியான சூரியன் நாலாம் பாவத்துக்கு எட்டில் மறைந்திருக்க அந்த பயம் வந்திருக்கே தவிர குழந்தைக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை. லக்கணம் இயல்பாக இருக்கிறது. லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார். லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தை எட்டாம் பாவகாதிபதியான குருவினுடைய பார்வை இருக்கிறது. ஆயில் பலம் கொண்ட ஜாதகம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனியினுடைய சனி செவ்வாயின் தொடர்பு ஆயுள் ஸ்தானத்துக்கு இந்த குழந்தைக்கு இல்லை. நீங்கள் தெளிவாக உங்கள் உங்கள் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கலாம். உங்களுக்கு பயம் வந்திருக்கு, அவ்வளோதான். இந்த குழந்தையினுடைய தாய்க்கு பயம் வந்ததுக்கு காரணம் அதுதான். காரணம் சனி செவ்வாயினுடைய ஐந்து டிகிரிக்குள் சனி செவ்வாயினுடைய இணைவு, இரண்டு கிரகங்களும் வந்து நாலாம் பாவத்தை பார்க்கறனால தான். நாலாம் பாவம் தாயை குறிக்கக்கூடியது வந்து நான் சொல்லிட்டேன். நான்காம் பாவத்தை இரண்டு பாவ கிரகங்கள் பார்க்கறனால தான் அந்த பயம் மனசில். நாலாம் பாவகாதிபதி நாலுக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ஆனால் சுப குருவின் வீட்டில் இருக்கிறார், உச்சனுடன் சேர்ந்திருக்கிறார். ஒன்றும் பயம் வேண்டிய அவசியம் இல்லை. பயம் வருவதற்கான காரணம் அதுதான். நடப்பதும் சூரிய தசை நடப்பதும் நாலாம் அதிபதியினுடைய தசை நடக்குது. ஆறு தசாநாதனுக்கு ஆறு எட்டில் கிரகங்கள் இல்லை. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தான் பயம். அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம். குழந்தையினுடைய லக்கணம் இயல்பாக இருக்கிறது. லக்னாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். எட் லக்கணத்துக்கு ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய எட்டாம் பாவகத்தை குரு பார்க்கிறார். அப்படின்னு நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வீண் பயம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு இந்த சூரிய தசை முடிஞ்சோன்னா இந்த பயம் போயிடும். சனி செவ்வாயின் தொடர்பு இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த மனக்கலக்கம். பிறந்த குழந்தைக்கு அந்த மழை வச்சு கரெக்டாக குழந்தை பிறக்கிறதுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கும் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு லக்னம் கெட்டு லக்னாதிபதி கெட்டு ஆயுள் ஸ்தானம் கெட்டிருந்தால் தான் குழந்தைக்கு பாதிப்பு. இங்கே வந்து அமாவாசை நெருங்கிய சந்திரன் தான். அமாவாசை நெருங்கிய சந்திரனாக இருந்தாலும் இயல்பாக இருக்கிறார். எந்த சுப பாவக்கிரக தொடர்பு இல்லை. எந்த பாவக்கிரக தொடர்பும் சந்திரனுக்கு இல்லை. அப்படிங்கிற நிலையில் இந்த லக்கணத்துக்கு சூரிய சந்திர சதிகள் நன்மையை செய்யாது. நன்மையை செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் சுபத்துவமாக இருக்கணும். நானாம் நான்காம் பாவகாதிபதி நான்கில் நான்குக்கு எட்டில் மறைந்திருந்தாலும் குருவின் வீட்டில் இருக்கிறார், உச்சனுடன் சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு அந்த மனசை ஏற்றக்கூடிய பக்குவமும் உங்களுக்கு இருக்கும். பயம் மட்டும்தான். குழந்தை நன்றாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்த்துக்கள். அடுத்து கோகுல்குமார். கோகுல்குமார் என்ன கேட்குறாருன்னா, வணக்கம் sir, Gokulkumar zero one three days மூணு நாளைக்கு முன்னே கமெண்ட்டில் கேட்டிருக்காரு. வணக்கம் சார், பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு நாற்பத்தஞ்சு ஏஎம் வேலூர். அடுத்த ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் ஜாப் கிடைக்குமா சார்? பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்குமா சார்? எப்பொழுது? நன்றி சார். இதுதான் அவர் கொடுத்த கமெண்ட். அதாவது ஜென்ம சனியிலிருந்து ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. கோகுல்குமார் அதாவது கோபக்கார புத்திசாலி, லக்கணத்தில் சூரியன் புதன், புத்திசாலி, கோபம் இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, லக்கணம் மேச லக்கணமாகி லக்கணத்திலேயே புதனும் சூரியனும், குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல சனி குரு, மூன்றாம் இடத்துல ராகு, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கேது செவ்வாய், பதினோராம் இடத்துல சந்திரன், பன்னெண்டில் சுக்கிரன், பன்னெண்டில் சுக்கிரன். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது குரு தசையில், குரு தசையில் சந்திர புத்தி ஆரம்பிச்சிருக்கு. நாலு மாதம் நாலாவது மாதம் நடந்து கொண்டு இருக்கிறது குரு தசையில் சந்திர புத்தி. சரி, இப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்க? அதாவது செவ்வாய் சுபத்துவமாக இருக்க வேண்டும். முதல் நிலை கிரகம் செவ்வாய் சுபத்துவம், இரண்டாம் நிலை சுபத்துவம் சூரியன். அரசாங்க உத்தியோகம் ஒரு ஒரு போல்டு, ஒரு கெத்து அப்படின்னா அரசாங்க உத்தியோகம் வாங்கணும்னா சூரியன் வலுவாக இருக்க வேண்டும். சூரியன் உச்சமாக இருக்கிறார், புதனுடன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் லக்னாதிபதியாய செவ்வாய் ஒன்பதில் கேதுவுடன் சூட்சும இருக்கிறார். வேற எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை, வேற எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது ஜென்மசனி காலங்கள் வலுவிழக்கும். நீங்கள் அடுத்த ஆண்டு தான் எழுதுறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏழரை சனியினுடைய ஜென்மசனி முடிந்து பாதசனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். ஜென்மசனியில் இருந்த மன அழுத்தங்கள்லாம் மெதுவாக இப்போ தான் விலக ஆரம்பிச்சிருக்கும். சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த ஜாதகம். அப்போது உங்களுக்கு இப்போ தான் மெதுவாக ஏழ ஜென்மசனி விலகி பூரட்டாதி நட்சத்திரத்தில் கடக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் உங்களுக்கு இருந்த மனக்கலக்கங்கள் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஒரு அடுத்த ஆண்டு நீங்கள் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து எக்ஸாம் எழுதலாம், ட்ரை பண்ணுங்கள். அதாவது முதல் நிலை சுபத்துவம் அப்படிங்கிறது இந்த வேலைக்கு செவ்வாய் முதல் நிலையும் இரண்டாம் நிலை சுபத்துவம் சூரியனும் இருக்க வேண்டும். இங்கே குருவின் வீட்டில் இருக்கிறார், கேதுவுடன் இணைந்து சூட்சும வலுவில் இருக்கிறார். முயற்சி பண்ணுங்க, எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க. நடக்கக்கூடிய தசா இந்த லக்கணத்துக்கு யோக தசா குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் தசாநாதனுக்கு எட்டில் இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய அமைப்பு குரு தசையில், அடுத்து வரக்கூடிய குரு தசையில் செவ்வாய் புத்தி ஆரம்பம். குரு தசையில் உங்களுடைய லக்னாதி புத்தி ஆரம்பம் ஆரம்பமாக இருந்தாலும் தசாநாதனுக்கு சஷ்டாசக அமைப்பில் இருக்கிற நிலையில் ஒரு போராடி தான் ஜெயிக்கணும். குடும்பஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து ஐந்து டிகிரியில் சனி இருக்க பதினேழு டிகிரியில் குரு இருக்கிறார். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு டிகிரியில் குருவுடன் இணைந்து சனியுடன் வந்து பாபத்துவம் தான். பாவு பாவு தனக்கு பிடிக்காத வீட்டில் குரு இருக்கிறார், சனியுடன் பாபத்துவமாக இருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனை நிலையில் வலுவாக இருக்கிறார். பன்னெண்டாம் அதாவது லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தோட தான் குரு பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறாரே தவிர ஒன்பதாம் இடத்தோட சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் தசாநாதனுக்கு ஆறு எட்டில் வரும் கிரகங்களின் புத்திகள் நன்மையை கொடுக்காது. இங்கே சூட்சும வலுவை தவிர சூட்சும வலுவை தவிர வேற எந்த சுபகிரக தொடர்பும் உங்கள் லக்னாதிபதிக்கு இல்லை. போராடணும். கோபம் அதிகம் வருது இல்லை, கண்டிப்பாக கோபம் வரும். ஆனால் நல்ல புத்திசாலி. அதனால தான் நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு நீங்கள் வந்து எழுதக்கூடிய அமைப்பை உருவாக்கி இருக்கிறதே தவிர முயற்சி பண்ணுங்கள், வெற்றி கிடைக்கும். சஷ்டாசக தசாபுத்திகள் அமைப்பு முடியணும். அதில் ஒரு ஒரு பயத்தில் தான் எழுத முடியும். சஷ்ட ஆறு எட்டாக வரும் நிலையில் பெரிய நன்மைகள் நடக்க போகிறதில்ல. ஆனால் குருவின் வீட்டில் லக்னாதிபதி இருக்க லக்கணத்துக்கு திரிகோணத்தில் இருப்பது தவறு. ஆனால் நட்பு வீட்டில் இருக்கிறார். நட்பு வீட்டில் இருக்கிறனால அதாவது செவ்வாயுடன் சூட்ச்ம வடிவில் இருக்கிறார். எழுதுங்க, இன்ஸ்பெக்டர் வேலைக்கு எழுதுங்க. அடுத்தது பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்குமா? ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன? அதாவது லக்கணத்துக்கு மூன்றில் ராகு, லக்கணத்துக்கு மூன்றில் ராகு, லக்கணத்தையே புதன் திக்பலமாக இருக்கிறார். புதன் வலுத்திருக்கிறார், புதனை போலத்தான் பலன் கொடுப்பார். ஆனால் லக்கணத்துக்கு நான்காம் பாவத்தை சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். ஜாதகத்தை தெளிவாக பாருங்கள். உங்கள் ஜாதகத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரையில் வரல, நான் ஆண்ட்ராய்டில் பார்த்து தான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நான்காம் பாவகம் தாயை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் பாவகம் தந்தையை குறிக்கக்கூடியது. நீங்கள் கேட்டது தாய் தந்தையினுடைய சம்மதத்துடன் எனக்கு திருமணம் நடக்குமா நடக்குமா நடக்காதாங்கிறத நான் சொல்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். லக்கணத்துக்கு நாலாம் பாவத்தை மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கிறது. லக்கணத்துக்கு ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது. அதாவது இந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் செவ்வாய்க்கு சுபகிரக தொடர்பு இல்லை, செவ்வாய்க்கு சுபகிரக தொடர்பு இல்லை. ஒன்பதாம் அதிபதி தந்தையை குறிக்கக்கூடிய பாவகமான ஒன்பதாம் பாவகத்தில் கேதுவும் செவ்வாயும் நின்று வீடு கொடுத்த குரு ஒன்பதாம் தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவக அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு ஆறில் மறைந்திருக்கிறார். தாயை குறிக்கக்கூடிய நாலாம் பாவகத்தை அதிபதி சந்திரன் நாலாம் பாவகத்துக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ஜாதகத்தை தெளிவாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். தாய் தந்தையினுடைய சம்மதம் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். மனதளவில் அவங்க வந்து ஏற்றக்கூடிய நிலையில் இருக்காது. ஆனால் வர உங்களை விட வரக்கூடிய மனைவி வலுவானவள். ஏழாம் அதிபதி ஏழுக்கு அரை ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஏ ஏழுக்கு ஆறில் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் ஏழாம் அதிபதியாகி ஏழாம் பாவத்துக்கு ஆறில் மறைந்த சுக்கிரன் பெரிய கெடுதல்களை செய்ய போவதில்லை. அங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். உங்களை விட வர அந்த ஏழாம் வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவகம் வலுத்திருக்கிறது உங்கள் ஜாதகத்தில். அப்படிங்கிறனால தாய் தந்தையினுடைய ஆதரவு கிடைப்பது ஒரு சில மன சங்கடங்களை உருவாக்கக்கூடிய நிலை தான் ஜாதக அமைப்பு குறிக்கிறது. காரணம் இந்த இரண்டும் தான். நான்கு ஒன்பதாம் பாவகங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நான்கு ஒன்பதாம் பாவகங்கள், நான்காம் பாவகங்கள் தாயையும் ஒன்பதாம் பாவகம் தந்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. சுபத்துவமாக இருந்தால் வரக்கூடிய தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் அப்படி பளிச்சுன்னு சொல்லிடலாம். இப்போ நடப்பது உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி இப்போ தான் உங்களுடைய நட்சத்திர பாதத்தை கடந்திருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சதய நட்சத்திரம் தாண்டி இப்போ தான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ராசியில் தான் சனி சென்று கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடியது பாதசனி, இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கிறது. இந்த மாதிரி நிலையில் நாலாம் பாவகம், நாலாம் பாவகத்துக்கு சனியினுடைய பார்வை, நாலாம் பாவகாதிபதி நாலாம் பாவத்துக்கு எட்டில் மறைந்து அமாவாசை நிலையில் இருக்கிறார்.
தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜோசியம் புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு நடப்பே தெரியும். நான் ஜோசியம் சொல்கிறத விட உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்கள் மனசுக்கு இப்போ புரியும். அதனுடைய ஆதரவு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் நாலாம் பாவகம் சனியினுடைய மூன்றாம் பார்வை தாயை குறிக்கக்கூடியது. அதே நாலாம் பாவகத்துக்கு நான்கு எட்டில் மறைகிறார் நாலாம் நான்காம் பாவகாதிபதி. நான்காம் பாவகாதிபதி சந்திரனும் அமாவாசை நிலை அமாவாசைக்கு நெருங்கிய நிலையில் இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது ஒன்பதாம் பாவகம் செவ்வாய் கேதுவால் ஒன்பதாம் பாவகத்தில் என்னதான் லக்னாதிபதியாக இருந்தாலும் சுபக்கிரக சுபக்கிரகத்தினுடைய பார்வையோ இணைவையோ பெறாத செவ்வாய் பெரிய நல்ல பலன்களை கொடுக்க போவதில்லை. அப்படிங்கிற நிலையில் சூட்சும வலு மட்டுமே அங்கே இருக்கிறது. ஒரு சுவரின் வீட்டில் இருக்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி சுபக்கிரக தொடர்பு இல்லை. அப்போது ஒன்பதாம் பாவகம் தந்தை தந்தையோட மனசும் அதை ஏற்றக்கூடிய நிலையில் இல்லை. ஒன்பதாம் பாவகாதிபதி ஆன குரு ஒன்பதாம் பாவத்துக்கு ஆறில் மறைந்திருக்கிறார். சனியுடன் சேர்ந்து பாவத்துவமாக இருக்கிறார். அப்போ தாய் தந்தையினுடைய ஆதரவு கிடைப்பது கஷ்டம். இரண்டாவது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி அமைப்பு இப்பொழுது இப்பொழுதுதான் நகர்ந்திருக்கிறது. ஒரு மாதம்தான் ஆயிருக்கு. அடுத்து வரக்கூடிய அமைப்பும் ஜென்ம அதாவது பாதசனி காலங்கள் தான். அப்போது ஒரு சில மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும். அஷ்டம் சனி, இது ஜென்மசனி காலங்கள் இல்லையா? ஜென்மசனி என்னதான் ஒரு இரண்டு மாதம் உங்கள் நட்சத்திர பாதத்தை விட்டு கடந்திருந்தாலும் ஜென்மசனியின் ஆதிக்கத்தில் தான் இருக்கிறீர்கள். அப்படிங்கிற நிலையில் நீங்களே புரிஞ்சுக்கலாம். வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். காதலுக்கு தெளிவாக தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆனால் நான் காதலை இந்த இடத்தில் குறிப்பிடவில்லை. வரக்கூடிய மனைவி உங்களை விட ஸ்ட்ராங்காக உச்சமாக இருக்கிறார். ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயின் பார்வையை செவ்வாயின் பார்வையை வாங்கி இருக்கிறார். வாங்கி ஏ அதாவது இந்த லக்னத்துக்கு ஒன்பதில் நின்று குருவின் வீட்டில் நின்று நான்காம் பார்வையாகவும் பார்க்கிறார். இருந்தாலும் உங்களை விட வரக்கூடிய மனைவி வலுவாக இருப்பார் என்று உங்கள் ஜாதகம் காட்டுகிறது. இதை வைத்து நீங்களே தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள். ரகு நாராயணன் ஜாதகத்தின் மூன்று ஏழு பதினோராம் அதிபதிகள் பலம் இழந்து உள்ளார்கள் ஐயா, மற்றும் மூன்று ஏழு பதினொன்றாம் பாவகங்களும் பலம் இழந்து உள்ளதா? வேலூர், நீங்களே தான் கேட்குறீங்களோ? சரி பார்ப்போம். மூன்று ஏழு, இந்த ஜாதகத்தில் ஏழு வலுவிழக்கல. சரி ரைட்டு, ஒரு நிமிஷம் இருங்க.
ரகு நாராயண் நாராயணன் ரகு பதினொன்று எட்டு தொண்ணூற்றி ஒம்பது பதினொன்று எட்டு ஆகஸ்ட்டு பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மூணு நாற்பத்தஞ்சு ஏஎம் மூணு நாற்பத்தி அஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு ஏஎம் வேலூர், தமிழ்நாடு. சரி, நீங்கள் என்ன கேட்குறீங்க? மூணு ஏழு பதினொன்று. சரி, மிதுன லக்கணம், லக்கணம் மிதுன லக்கணம், ரகு நாராயணன் மிதுன லக்கணம். குடும்பஸ்தானத்தில் ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு, புதன், சந்திரன், சூரியன். மூன்றாம் இடத்துல சுக்கிரன். இந்த ஜாதகம் ஏற்கனவே பார்த்தது மாதிரி தெரியுது. சரி, லக்கணத்துக்கு ஐந்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு எட்டில் கேது, லக்கணத்துக்கு பதினொன்றில் சனி குரு. சரி, மூன்றாம் பாவகம் மூணு ஏழு பாவகம் அதிபதிகள் பலம் இழந்து உள்ளார்களா? ஆ, அதாவது மூன்றாம் பாவகம் வலுவிழக்கவில்லை. மூன்றாம் பாவகம் குரு சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்கிறது. அதாவது இருபத்தி மூணு டிகிரியில் சனி இருக்க பத்து டிகிரியில் குரு இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டிகிரி வித்தியாசத்தில் குருவினுடைய ஐந்தாம் பார்வை சுக்கிரனுக்கு விழுகிறது. சுக்கிரன் ஆல்ரெடி மூன்றாம் பாவகத்திலேயே நிற்கிறார். பாவகம் சுபத்துவமாக இருக்கிறது. பாவகாதிபதி அமாவாசை நிலையில் இருக்கிறார். பாவகாதிபதி அதாவது மூன்றாம் பாவகாதிபதி வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தில் வலுவிழந்த நிலையில் அமாவாசை நிலையில் இருக்கிறார். இன்னொரு இன்னொரு அஞ்சு டிகிரி, ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள அமாவாசை நிலையில் இருக்க சுக்கிரன் எட்டு டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் ஒரு பதினாலு பதினஞ்சு டிகிரி வித்தியாசம் இருக்குது. ஒரு பதினஞ்சு டிகிரிக்குள்ளே வித்தியாசம் இருக்கிற நிலையில் குருவினுடைய பார்வையை வாங்கி இருக்கனால மூன்றாம் பாவகம் சுபத்துவம் நன்றாக இருக்கிறது. மூன்றாம் பாவகாதிபதி வலுவிழந்து அமாவாசை யோகத்தில் இருக்கிறார். எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை, எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை. அடுத்தது ஏழாம் பாவகம். லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகத்தில் கேது நிற்கிறார். செவ்வாயின் பார்வை இருக்கிறது, செவ்வாயின் பார்வை இருக்கிறது. ஆனால் குருவின் பார்வையை வாங்கிய செவ்வாயின் பார்வை ஏழாம் பாவகத்தை கெடுக்காது, ஏழாம் பாவத்தை கெடுக்காது. அதே போல குருவுடன் இணைந்த சனியினுடைய பார்வையும் கெடுக்காது. சனியும் செவ்வாயும் சுபத்துவம். சனி செவ்வாய் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்க சனி இருபத்தி மூணு, ஒரு டிகிரிக்குள்ள சனி செவ்வாயினுடைய தொடர்பு வந்தாலும் குருவினுடைய பார்வை அங்கே இருக்கிறது. ஒரு பத்து பன்னெண்டு டிகிரிக்குள்ள இரண்டு கிரகங்களும் குருவை சேதப்படுத்தி குருவை சேதப்படுத்தி அதாவது பங்கப்படுத்தி அதனுடைய வலிமையை குறித்து இரண்டு கிரகங்களும் சனியும் செவ்வாயும் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறனால பார்க்கும் பார்வைகள் ஏழாம் பாவத்தை கெடுக்காது. கேது அங்கே நிற்கிறார். சனியை போல தான் அந்த வீட்டு அதிபதியை போல தான் செயல்படுவார், அதிபதியை போலத்தான் செயல்படுவார் அங்கே. அப்படிங்கிற நிலையில் ஏழாம் பாவகம் கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், கேது என்னதாக இருந்தாலும் எந்த கேதுவுக்கு சுபக்கிரக தொடர்பு இல்லை. சுபக்கிரக தொடர்பு இல்லை என்றாலும் கேது பெருசாக கெடுக்கப் போவதில்லை. தன் வீட்டு அதிபதியை போல தான் பலன் தருவார். அப்படிங்கிற நிலையில் சனி அங்கே சுபத்துவம் பன்னெண்டு டிகிரிக்குள் குருவுடன் இணைந்து பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாய் நான்காம் பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை இரண்டு கிரகங்கள் பார்த்தாலும் சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறார். குரு அங்கே கெட்டார். குரு தான் கெட்டு போய்விட்டார். அமாவாசை நிலையில் இருந்தால் கூட குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு ஏழாம் பாவகம் கிட்டத்தட்ட எந்தவித எட்டாம் பாவத்துக்கு தான் கேது நிற்கிறார். மாற்றி சொல்லிட்டேன். லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்தில் கேது நிற்க ஏழாம் பாவத்துக்கு எந்தவித பாவக்கிரக தொடர்பும் இல்லை. ஏழாம் பாவமும் இயல்பாக இருக்கிறது. ஏழாம் பாவகாதிபதி ஏழுக்கு திரிகோணத்தில் இருக்கிறார். ஆனால் சனியுடன் சேர்ந்து ஒரு பன்னெண்டு டிகிரிக்குள் பாவத்துவமாக இருக்கிறார். அப்போது பாவகம் எந்த இயல்பாக இருக்கிறது. ஒரு ஒரு சுபரின் வீடு, அவர் தான் அனைத்தும் கொடுத்தாக வேண்டும். சம்பந்தப்பட்ட திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்தும், நண்பர்கள் அனைத்து சம்பந்தப்பட்ட அனைத்தும் குரு தான் கொடுக்கணும். மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் எந்த பாவக்கிரக தொடர்பும் இல்லை, இயல்பாக இருக்கிறது. அதனோட பாவக பலனை அது செய்யும். ஏழாம் அதிபதி ஏழுக்கு திரிகோணத்தில் இருக்கிறார். அவர் சனியுடன் ஒரு பன்னெண்டு டிகிரிக்குள் ச பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருந்தாலும் குருவினுடைய பார்வை அங்கே ஏழாம் பாவகத்துக்கு இருக்கிறது. லக்கணத்துக்கு ஏழாம் பாவகத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது. ராசிக்கு அதாவது ராசிக்கு ஏழாம் பாவத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சனி செவ்வாயினுடைய பார்வை இருந்தாலும் அந்த பார்வை பாதிக்காது. அப்போது பாவகம் இயல்பாக இருக்கிறது. அந்த பாவகாதிபதி பாதித்திருக்கிறார். மூன்று ஏழாம் பாவகங்கள் இயல்பாக இருக்கிறது. அதனுடைய பலனை அது கொடுக்கும். மூன்றாம் பாவகம் சுக்கிரனுடைய தொடர்பு, குருவினுடைய தொடர்பு. அடுத்தது பதினோராம் பாவகம் குருவினுடைய தொடர்பில் இருக்கிறது. பதினோராம் பாவகம் சனி செவ்வாயினுடைய சம்பந்தம் எல்லாம் அப்படியே ஒரே கனெக்டில் தான் வருது பாருங்க. என்ன கேட்டீங்க இப்போ ஏழு பதினோராம் அதிபதிகள் பலமிழந்து உள்ளார்களா? அதாவது ஏழாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் ஆறு டிகிரிக்குள்ள ஆறு டிகிரியில் இருக்கிறார். ஆறு டிகிரிக்கு அப்புறம் இருப்பது பதினாறு டிகிரியில் சந்திரன். கிட்டத்தட்ட பத்து டிகிரி பத்து டிகிரி விலகிய நிலையில தான் லக்னாதிபதி இருக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில ஒரு பாபத்துவ நிலையில் தான் இருக்கிறார். பாவியுடன் சேர்ந்த புதன் பாவி என்கிற நிலையில நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனோட வீட்டில் தான் இருப்பார். சூரியனோட வீட்டில் தான் இருப்பார். ஆனால் சூரியனின் வீடு இங்கே சுபத்துவம். சூரியன் தான் அமாவாசை நிலையில் இருக்கிறார். மூன்றாம் பாவகாதிபதி அமாவாசை நிலையில் இருந்தாலும் மூன்றாம் பாவகம் இரண்டு சுபகிரக தொடர்பில் இருக்கிறது. அந்த வீட்டில் தான் புதன் இருக்கிறார். லக்கணம் நீங்கள் எதையும் ஓரளவுக்கு செய்யக்கூடிய அளவில் உள்ள ஒரு நிலையாகத்தான் லக்னாதிபதி இருக்கிறார். சூரியனின் வீட்டு பாவத்துவம் தான், சூரியன் பாவத்துவம். ஆனால் பாவகம் சுபத்துவம். நீங்கள் அதில் தான் புரிஞ்சுக்கணும். ஆதிபத்தியம் காரகத்துவம். சூரியனுடைய காரகத்துவம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் ஆதிபத்தியம் நன்றாக இருக்கிறது. உங்களுடைய பேரு புகழெல்லாம் கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும் அதனோட தசா காலங்களில். பதினோராம் அதிபதி லக்கணத்துக்கு திரிகோணத்தில் நிற்பது தவறு என்றாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பதினோராம் பாவம் சனி செவ்வாயின் சம்பந்தம் பெற்றாலும் கு இயற்கை சுபகிரகத்தின் தொடர்பில் இருக்கிறது. இயற்கை சுபகிரகத்தின் தொடர்பில் இருக்கிறது. அப்போது பதினோராம் பாவகம் மூணு ஏழு இயல்பாக இருக்கிறது. பதினோராம் பாவகம் குருவின் தொடர்பில் இருந்தாலும் சனியினுடைய சனியினுடைய தொடர்பில் குருவுக்கும் சனிக்கும் ஒரு பத்து பதிமூணு டிகிரி டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. அப்படிங்கிற நிலையில் சுபகிரக தொடர்பு பெற்ற பாவகிரகங்கள் பார்க்கும் பாவகங்கள் கெட்டு போகாது என்பது ஒரு ஜோதிட விதி. சனியினுடைய பார்வை கொடூரமாக இருக்கும். செவ்வாயினுடைய சனி முழு பாவர், செவ்வாய் முக்கால் பாவர். ஆனால் இரண்டும் குருவினுடைய தொடர்பில் இருக்கிறது. குரு தான் கெட்டார். குரு தான் அங்கே குரு தான் அங்கே ஒரு நிலையில் வந்து ஒரு மாதிரியாக இருப்பார். ஏன்னா அங்கே பார்த்தீங்களா அமாவாசை சந்திரன் வீட்டில் இருக்கிறார். அதாவது ஒரு கிரக வலுவை அமாவாசையில் தான் எடுக்க முடியும். புதன் சூரியன் வீட்டில் இருக்கிறார். அதே அமாவாசை நிலையில் இருக்கிற நிலையில் தான் இருந்தாலும் பாவகம் சுபத்துவம். இங்கே குரு இந்த லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு அமாவாசை சந்திரன் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் மூணு ஏழு பாவகம், மூன்றாம் பாவகம் சுபத்துவம், ஏழாம் பாவகம் குருவின் பார்வையில் இருக்கிறது, பதினோராம் பாவகம் குரு நிற்கிறார். அப்போது மூணு ஏழு பதினொன்று மூணுக்கு குருவினுடைய சம்பந்தம் வந்துகிறது. குருவினுடைய ச சம்பந்தம் வந்துவிட்ட காரணத்தால் எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். ஆனால் குரு வலுவிழந்த நிலையில் இருக்கிறார். பாவகம் சுபத்துவம். குருவுக்கு எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை. சு ஒரு சந்திரனும் அமாவாசை நிலையில் இருக்கிறார். சுக்கிரனும் அங்கே தொடர்பு இல்லை, புதனுக்கும் தொடர்பு இல்லை. தனித்த குரு இரண்டு பாவக்கிரகங்களின் இடையில் சிக்கி செவ்வாயின் பார்வையிலும் சனியினுடைய இணைவிலும் இருக்கிறதுனால கொஞ்சம் வலுவிழந்த நிலையில் அமாவாசை சந்திரன் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும்? தசையில் குரு தசை ஒரு நல்ல பலன்களை வந்து குறைத்து செய்யும். குருவினுடைய பார்வையை வ வலுப்பெற்றாலும் குரு தன்னுடைய தசா புத்தி காலங்களில் கொஞ்சம் எதுலேயும் ஒரு லேட் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு பெரிய கெடுதல்களை செய்யலினா கூட ஓரளவுக்கு மனத்தா மன சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் அந்த குரு தசையை கொடுக்குமே தவிர சனி செவ்வாயின் பார்வை பாதிக்காது. ஏழாம் பாவகம் ராசி லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் பாதிப்புகளில் அந்த சனி செவ்வாய் வந்து நல்லது செய்யலினாலும் கெடுதல்களை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன். நாராயணன் ஏழு ப ஏழு ப மூணு ஏழு பதினொன்றுடைய பாவகம் பாவகாதிபதிகள் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். வாழ்த்துக்கள். சீனிவாசன், உங்களுக்கு எத்தனை தடவை தான் நான் சொல்லிட்டேன்? ஆ சரி, ஓகே.